முதலாம் தேதி 1ஆம் தேதி மே 1ஆம் தேதி மே தினத்தை மலையக மக்கள் சக்தி மலையக தொழிலாளர் சங்கம் கொட்டக்கலையில் மிகவும் பிரம்மாண்டமாக அதனை கொண்டாட இருக்கின்றது. அதாவது இந்த மே தின விழாவை மலையக மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளர்கள் மிகவும் ஒருங்கமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மதிப்புக்குரிய தொழிலாளர்கள் அனைவரும் எதிர்வருகின்ற முதலாம் தேதி கொட்டக்கலைக்கு காலையில் 9 மணிக்கு ஆரம்பமாக இருக்கின்றது கொட்டக்கலை நகரத்திலிருந்து ஊர்வலமாக. எனவே இந்த மேதின விழாவுக்கு நீங்கள் அனைவரும் வருகை தர வேண்டும். நாளைய தொழிலாளர்களை நோக்கி என்ற துணிப்பொருளில்தான் இந்த மேதினத்தை செய்ய இருக்கின்றோம். நாளைய தொழிலாளர்கள் என்று சொல்லும்போது நாளைய தொழிலாளர்கள் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், இப்பொழுது சம்பள பிரச்சனை என்று வந்து கொண்டிருக்கின்றது, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். அதுக்கான ஒரு வழிகாட்டியாக இந்த மேதினம் அமையும். எனவே நாளைய தொழிலாளர்கள் என்ற துணிப்பொருளில் மலையக தொழிலாளர்கள் என்ற துணிப்பொருளில் இந்த மேதினத்தை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். மலையக மக்கள் சக்தி உங்களை அன்போடு அழைப்பு விடுக்கின்றது. நீங்கள் அனைவரும் வருகை தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.